உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டு மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த கும்ப ராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அப்படின்னாவே பெருசாக சாதிக்கணும், வாழ்க்கையில் பெருசாக வாழணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், பெரிய லெவலில் உயர்ந்த செல்வாக்குடன் உயர்ந்த புகழுடன் வாழக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கடந்த ஐந்து வருடங்களாக எதுவும் நடக்கலை. நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய பண்ணணும்னு வச்சுருக்கேன், எல்லாமே லைனப் பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. தொழிலில் பெரிய முன்னேற்றமே இல்லை, ஏற்கனவே இருக்கிறத ஓடிக்கிட்டு இருக்கேன், கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனால் பெருசாக எனக்கு லாபம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. முக்கியமான காரணம் அதுக்கு வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது. இந்த வருட கிரகங்களான சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ஜென்ம சனிலேருந்து முதல்ல விரய சனிக்கு மாறுறார். அப்போ வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் முதல்ல நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். இதில் இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னா, குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். குரு உங்கள் ரா உங்கள் ராசிக்கு தனாதிபதி, லாபாதிபதி. அவர் ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான கண்ணோட்டத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. முதல்ல தெளிவான முயற்சி, தெளிவான சிந்தனை என்ன கொடுக்கும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருப்பீங்க. அதில் முக்கியமாக தொழிலில் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி கடன் வாங்கிட்டு மாட்டிக்கொண்டவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதனால தான் சார் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் நான், நல்லா தான் பிஸ்னஸ் போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதை ட்ரை பண்ணேன், அது போயிடுச்சு, இப்போ அதில் லாக் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள். அந்த பிரச்சனை எல்லாமே தீந்துரும், கவலைப்படாதீங்க. வர தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் படிப்படியாக நீங்கள் எந்த விஷயத்தில் தொழிலில் மாட்டிட்டீங்களோ அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ புதுசாக உங்களுக்கு பண வசதி வாய்ப்புகள் நிறைய வரும். அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் யோசிச்சு என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போதில் டவுட் கிடையாது. அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஏற்பட்ட தடை, தாமதங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. நல்ல வேலை பார்த்துருந்தீங்க, திடீர்னு உங்களை வேலையை விட்டு அனுப்புகிறோம், என்ன காரணம்னே இருக்காது. இல்லை கம்பெனி க்ளோஸாக இருக்கும், நீங்கள் வெளில போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால வேலையை விட வேண்டிய, வேலையை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே வேலையிலே இருக்கீங்க அப்படின்னா பலவிதமான நெ நெருக்கடியோடு தான் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வேலையை விட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறது, எப்படி கார் லோன் கட்டுறது, எப்படி ஹவுசிங் லோன் கட்டுறதுன்னு இந்த நெருக்கடி உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. என்னதான் வெளில சில நேரங்கள் சிரிச்சிட்டு இருந்தால் கூட உள்ள ஒரு நெருக்கடியான சூழல் தான் வேலையில் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. பிரச்சனைகள் குறையும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதே போல் வேலை தேடக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். வேலை மாற்றம் பண்ணணும்னு யோசிச்சிட்டீங்க. நிறைய கும்பராசி என்பவர்கள் என்னென்னா ஒரே கம்பெனிலேருந்து அப்படியே நம்ம இருந்து நம்ம அப்படியே மேனேஜர் லெவலில் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிடணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இல்லைன்னா கண்டிப்பாக தயவு செய்து வேலை மாற்றம் பண்ணிக்கோங்க, அது நல்லது. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலை வரும், வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறதுக்கான சூழ்நிலை வரும். அதற்கான முயற்சிகளை போய் பிளான் பண்ணுங்க. இந்த கும்பராசி என்பது என்னென்னா போகும்போதே ஃபேமிலியோடு போயிடணும், அம்மா அப்பா இல்லை கணவன் மனைவி, அந்த மனைவியை கூப்பிட்டு போயிடணும், வீட்டு குழந்தைங்களை கூப்பிட்டு போயின்னு நினைப்பீங்க. அதை மட்டும் யோசிக்க முதல்ல போய் அங்கே இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு செட் ஆகுமா, உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. நிறைய கும்பராசி என்பது தெரியாமல் அங்கே போயிட்டு கடைசியில் கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷன், வெதர் கண்டிஷனோ இல்லை பொருளாதார விஷயமோ உங்களுக்கு செட் ஆகாதனால அங்கே மாட்டிகிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டிட்டு அங்கே வாழக்கூடியவர்கள் நிறைய கும்பராசி என்பது அங்கே இருக்க வெதர் ஒத்துக்காது, ஒரே கோல்டு காஃபாக இருக்கும், வேலை பார்க்க முடியாது, அதனால் மெடிக்கேஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அதனால் லாக் ஆகியிருப்பீங்க, அதனால் அந்த இடத்த மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லை வேலை அங்கே போயிருக்கும், இல்லை கணவன் மனைவி சேர்ந்து வேலை பார்த்துருப்பீங்க, அந்த யாருக்காவது ஒருத்தர் வேலைக்கு போனதுனால ஒரு நிம்மதியான சூழல் இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வெளிநாட்டில் சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பது. அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து இப்போ நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருந்துமே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். அதேமாதிரி இங்கே இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் சூழ்நிலைகள் உங்களை விடலை, அதுதான் விஷயம். அந்த சூழ்நிலைகளை ஓரம் ஒதுக்கிட்டு நீங்கள் போய் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் குறையும், திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும், நிம்மதியாக வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் திருமணம் யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி பெருசாக எதிர்பார்க்காதீங்க. வரக்கூடிய மனைவியோ வரக்கூடிய கணவனோ அப்படி செஞ்சிருவாங்க இப்படி செஞ்சிருவாங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதில் தோல்விகளை சந்திக்கக்கூடியவர்கள், நஷ்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதில் யோசிக்காம நீங்கள் உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, வேலைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு வரன் பாருங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், எந்த பிரச்சனை வராது. ஈகோ பார்க்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஈகோ பார்க்கக்கூடிய ஆள், அதனால் பிரச்சனைகள். நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆள், அதனால் பிரச்சனைகள் வரும். நேரம் வேற சரியில்லைனாலும் நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிட்டீங்க. அதை யோசிக்காமல் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், அம்மா அப்பா கூட ஒரு சந்தோஷம் இருக்கும், கூட பிறந்தவங்களால நிறைய நல்லது நடக்கும். இதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முதல்ல குறையும். சொத்து வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடியவர்கள் கும்பராசி நிறைய. ஒரு ஆசைப்பட்டேன் சார், ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சேன், கொஞ்சம் அது காசு இல்லை, கடனை உடனே வாங்கி வாங்கிட்டேன். இப்போ அந்த கடன் பிரச்சனை தான் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கு. சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஃபுல்லாக கடனுக்கு போகுது. வேலையில் இருங்க, தொழிலில் இருங்க, எதில் வேணா இருங்க, எல்லாம் கடனுக்கு தான் போகுது. என்னால் இது எந்திரிக்கவே முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, அந்த இடத்த விற்கவே முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக ஒரு நிம்மதியான சூழல் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சொத்து கேட்டிருப்பீங்க, அப்பா கிட்ட சண்டை போட்டிருப்பாரு, அம்மா கிட்ட கேட்டிருப்பீங்க, நீங்கள் சண்டை போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சொந்தத்துக்குள்ள சண்டைகள் பூர்வீக சொத்துனால ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அப்போல்லாம் என்னன்னா, நீங்கள் தவறான ஒரு அபிப்பிராயத்தில் போய் ஏதோ ஒரு மைண்டில் நினச்சி கேட்டிருப்பீங்க, அதனால் ஏற்பட்ட தொல்லைகள், அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி இப்போ நீங்கள் தெளிவாக என்ன நம்மளுக்கு கிடைக்கும்னு தெரியும், என்ன உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு தெரியும். அந்த தெளிவோடு நீங்கள் க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துல வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்தை விற்றுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் வரும். அதே போல் இந்த கும்பராசி என்பவர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கவங்க, இம்போர்ட் ஃபீல்டில் இருக்கவங்க, லாஜிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய வாய்ப்புகள் வரும். அதை முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வருமானமின்மை எல்லாமே முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒரே ஒரு விஷயம், உங்கள் ராசியில ராகு பகவான் வரார். அதனால இந்த கும்ப ராசி அன்பர்கள் எல்லாமே இந்த அடுத்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு, இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு உடல் நலத்துல கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் சம்பந்தமான விஷயங்களை தேவையில்லாமல் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் பாதிப்பு இருக்குன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க, அதில் கவனமாக இருங்க. மன ரீதியான பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது குடும்பத்தில் இருக்கலாம், வெளில இருக்கலாம், வேலை பார்க்கறதுல இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் மன ரீதியான பாதிப்புகள் வரும். அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பொருளாதாரத்தில் வெற்றி, வேலை வாய்ப்பில் உறுதி, தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகள் உண்டு. மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகளை மட்டும் பார்த்துக்கிட்டா ஒரு சிறப்பான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.